சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுக்கிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. உங்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வில் பொங்கல் பொங்குவதைப் போல் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி பெற வேண்டும். மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தை பெறணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். சரி, தைப்பொங்கல் அன்று பூஜை செய்வதற்கு, பொங்கல் வைப்பதற்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே தைப்பொங்கல் அன்னைக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போய் பாருங்கள். இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கல் அன்னைக்கு நம்ம எந்த நேரத்தில், எந்த நல்ல நேரத்தில் நம்ம பூஜைகள் செய்யணும், பொங்கல் பானை எப்போ வைக்கணும் அப்படிங்கிறது தான். பொங்கல் வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இந்த பொங்கல் வந்து செவ்வாய்க்கிழமை வருது. காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையாக இருக்கும். இருந்தாலும் பொங்கல் வந்து நம்ம அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள வச்சு ஆறு முப்பத்தி நாலுக்கு சூரிய உதயம் இருக்குது. காலை சிக்ஸ் தேர்ட்டி ஃபோருக்கு சூரிய உதயம். அந்த சூரிய உதயத்தப்போ நம்ம பூஜைகள் செய்ய வேண்டும். ஒருவேளை நாங்கள் வீட்டில் பூஜை மட்டும் தான் சார் செய்கிறோம், பொங்கல் வைத்து புது பொங்கல் புது பானை வச்சு பொங்கல் பண்ணலை, சும்மா பூஜை மட்டும் தான் பண்ணோம்னா ஏழு முப்பத்தஞ்சுலேருந்து எட்டு முப்பது வரை நல்ல நேரம் இருக்குது. அன்று காலை பத்து முப்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் பூஜைகள் செஞ்சுக்கலாம். பொங்க பானை வைத்து பொங்கல் வைத்து பொங்கல் பொங்குவது அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து மணியிலிருந்து ஆறு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. ஆறு முப்பத்தி நாலுக்கு பூஜை செய்ய வேண்டும். செஞ்சால் ரொம்ப விசேஷம். ஏன்னா சூரிய உதயம் அன்னைக்கு ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடத்துக்கு அந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் ஐந்து மணியிலிருந்து நம்ம பொங்கல் வைக்க ஆரம்பித்து ஆறு முப்பத்தி நாலுக்கு அந்த பொங்கல் படைத்து, காய்கறிகள்லாம் படைத்து, கரும்பு பனங்கிழங்கு எல்லாம் படைத்து சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணி வணங்கி, சூரிய பகவான் இந்த உலகத்துக்கு எல்லாம் நன்மையை தரணும், நம்ம குடும்பத்துக்கும் மகிழ்ச்சியை தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பண்ணி அந்த பொங்கல் வைத்து எல்லாரும் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. பூஜையாக பண்ணுறோம், வீட்டில் வந்து பூஜை அறையில் நாங்கள் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா ஏழு முப்பத்தஞ்சு டு எட்டு முப்பது, பத்தரை டு பன்னெண்டு நம்ம பண்ணலாம். அன்றைக்கு எல்லாரும் பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப விசேஷமானது. அதனால் மறக்காமல் தாய் தந்தையர், தாத்தா பாட்டி, பெரியப்பா சித்தப்பா மாமா இப்படி பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த வாராகி அம்பாள் வழிபாடு பற்றி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த வாராகி அம்மனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், வாராகி பக்தர்கள் நிறைய பேர் கேட்டதுனால அருள் தரும் வாராகி என்ற யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கோம். அப்படி வாராகி அம்பாள் பற்றியோ, வாராகியுடைய அந்த வழிபாட்டு முறைகள், வாராகி அம்பாளோட பூஜைகள், வாராகி அம்மனோட தீட்சைகள், வாராகி அம்மனோட உபதேசங்கள் இதெல்லாம் பெறணும்னு நினச்சிங்கன்னா அருள் தரும் வாராகி என்ற அந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணி மறக்காமல் அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுகிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.